السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. சங்கைக்குரிய சகோதர சகோதரிகளே, உயர்தரமான பரக்கத் பொருந்திய ஒரு ரமலான் மாதம் எங்களை வந்தடைய இருக்கின்றது. இதன் காரணமாக முழு முஸ்லிம் சமுதாயமும் மிகவும் சந்தோஷத்துடன் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறி காட்டினார்கள், அத்தாக்கும் ஷஹ்ரு ரமலான் ஷஹ்ரு முபாரக்கும், பரக்கத் பொருந்திய ஒரு ரமலான் மாதம் உங்களுக்கு வந்தடைந்திருக்கின்றது. துஃபத்தஹு ஃபீஹி அபுவாபு ஸமா வ துகல்லகு ஃபீஹி அபுவாபு நார். இந்த மாதத்தில் அல்லாஹ் தாலா வானத்தினுடைய, அதாவது சொர்க்கத்தினுடைய அனைத்து வாயில்களையும் திறந்து நரகத்தினுடைய அனைத்து வாயில்களையும் அல்லாஹ் தாலா மூடுகின்றார். அதே போன்று இந்த மாதத்தில் ஷைத்தான்களை அல்லாஹ் தாலா விலங்கிட செய்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கூறி காட்டினார்கள், இந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கின்றது, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. வமன் ஹரும ஹைரஹா ஃபகத் ஹரும, யார் ஒருவர் அந்த இரவை ஒரு பெனிஃபிட்டாக, ஒரு பிரயோஜனம் எடுத்துக்கொள்ளவில்லையோ, அதனை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து அவர் அதனை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளவில்லையோ, ஃபகத் ஹருமல் ஹைரு, அனைத்து நலவுகளையும் அவர் தடுத்து கொண்டு விட்டார், அதாவது அவர் ஒரு மூதேவியாக ஆகிவிட்டார் என்பதாக கூறினார்கள். எனவே சங்கைக்குரியவர்களே, வரக்கூடிய ரமலான் மாதத்தை நாங்கள் சரியான முறையில் அமல் செய்வதற்கும், அந்த ரமலான் மாதத்தில் சரியான முறையில் பிரயோஜனம் எடுத்துக்கொள்வதற்கும், உயர்தரமான அந்த 1000 மாதங்களை விட சிறந்த அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைவதற்குரிய முயற்சிகளை இப்பே நாங்கள் ஏற்பாடு செய்வது எங்கள் மீது கடமையாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த உயர்தரமான ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.